ராணிப்பேட்டையில் இவ்வளோ பெரிய ஏரிலாம் இருக்குதா? அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய ஏரியான காவேரிப்பாக்கம் ஏரி இருக்குது. அப்புறம் ராணிப்பேட்டையிலே ரெண்டாவது பெரிய ஏரி வந்து பார்த்திங்கன்னா மகிந்தோட ஏரி இருக்குது. மூணாவது பெரிய ஏரியான மேலான ஏரி இருக்குது. இவ்வளோ ஏரியும் நம்ம ராணிப்பேட்டையில் இருக்குதுங்களா? சரி வாங்க, இதை பற்றி டீட்டெயிலாக இந்த விளாக் ஃபுல்லாக பார்க்கலாம்.
ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாட்டிலே பெரிய ஏரியான காவேரிப்பத்து ஏரி தான் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? காவேரிப்பத்து ஏரியை பற்றி உங்களுக்கு ஒரு ஃபுல் தெளிவான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மூலம் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காவேரிப்பத்து ஏரி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காவேரிப்பாக்கம் ஏரின்னு போட்டாவே வந்துடும். சரிங்களா? வந்து பாருங்க. இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய ஏரி, ராணிப்பேட்டிலே ஃபர்ஸ்ட் பெரிய ஏரி பார்த்தீங்கன்னா காவேரிப்பத்து ஏரி தான். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏரியுடைய ஒரு ஓவரால் வியூ வந்து பாருங்க. இதுதான் அதோடைய வியூ. சரியா? ஸோ இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துல இருந்து பொன்னப்பந்தாங்கிலிருந்து காவேரிப்பாக்கம் சைட்லேருந்து ஒரு 15 தூரம். அப்படியே பார்த்தீங்கன்னா இடந்தாங்கல்ல வாலாஜா அங்கே ஒரு 15, 16, 30, அந்த ஒரு 30ல 40 கிராமம் உள்ளடிக்க ஒரு பெரிய ஏரி. சரிங்களா? இதுதான் இந்த ஏரியுடைய சுற்றளவு. சரிங்களா? இது வந்து எவ்வளோ பரப்பு இருக்குன்னா எப்படி பார்த்தாலும் 200 ஏக்கர், சாரி 2000 ஏக்கராக்கு மேலேவே இது இருக்கும். சரியா? ஏக்கர் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியுடைய முக்கியமான சில விஷயம் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஏரி ஏன் கட்டினாங்க, சரி இந்த ஏரி ஏன் தூர் வாரினாங்க, இது எந்த பர்பஸுக்கு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. சரியா? ஸோ ஏன் இதை பண்ணாங்கன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம். வாங்க. மன்னருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இங்கே ஸ்டோர் பண்ணுறதுக்காண்டி ஒரு பர்பஸுக்காண்டி தான் இது வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1600, ஓகேவா? 1600 அந்த ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன்னர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரியா இதை வந்து சூஸ் பண்ணி இது வந்து கட்டி ஸோ ஒரு பிரபலமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. இதை சுற்றி நிறைய ஏரியில இருக்குது. அந்த ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஒரு மெயின், ஓகே, ஒரு மெயின் ஜங்ஷன் மாதிரி. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணிலாம் உள்ளார போயிட்டு தண்ணி இங்கேருந்து ஒரு சின்ன சின்ன ஏரியெல்லாம் போயிட்டு அங்கே ஏரியெல்லாம் ஃபுல்லாக ரொம்ப போயிடுச்சுன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு போகுது. ஸோ அந்த ஒரு வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மன்னருடைய காலம் ஒரு 1600, ஓகேங்களா? அந்த இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணாங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய ஏரி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஏரி பெரிய நம்ம காவேரிப்பத்து ஏரி தான். சரிங்களா? அதுக்கப்புறம் இதனுடைய சில பாட்டில் இருக்குது, அது உங்களுக்கு உள்ள ஃபில்ம் பண்ணுற கண்டிப்பாக பாருங்க.
இதுதான் நம்மளோட யூடியூப் சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
தண்ணியுடைய பரப்பு வந்து எப்பவுமே வந்து குறையிறது இல்லை. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீர் இருந்துனே இருக்கும். மீன் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வந்து இந்த நிறைய பேர் வந்து குளிப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ தண்ணி நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணா வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு, ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா வரதுக்கான வழி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 இல்லை 4 இருக்குது. ஆக்சுவலாக 3 இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மூல பங்களான்னு சொல்கிறாங்க. நம்ம கார் பக்கம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே லெஃப்ட்டில் இல்லை ரைட் சைடில் பார்த்து போகிறப்போ அந்த ரைட் சைடு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயம்பேட்டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு ரோடு மாதிரி இருக்குது. ஸோ அதை அங்கே உள்ளார போய்க்கலாம். இங்கே உப்பரந்தாங்கல், ஆக்சுவலாக உப்பரந்தாங்களா, இந்த உப்பரந்தாங்கல வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்பாதை மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இங்கே எல்லாமே ஒரு உங்களுக்கு ஓப்பனாக அந்த கேட் வழியில் சொல்லியிருக்கும் பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே பார்க்குறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வழியை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் யாரெல்லாம் வந்து இப்போ வந்து பார்க்கலாம்னா எல்லாருமே வரலாம், சரியா? ஸோ கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சேஃப்டியாக கொண்டு வரணும், அது ஒரு விஷயம் இருக்குது. செகண்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலோட் தான். ஓகே, ஸோ எல்லாருமே வரலாம். ஸோ சில government and rules and regulation எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே வந்து தண்ணி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மஸ்ட் சேஃப்டி வந்து நீங்கள் தான் பார்க்கணும். ஏன்னா உங்களுடைய சேஃப்டிக்காண்டி தான் இருக்குது. ஸோ
கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ப்ளே பண்ணுறோமோ அந்த ப்ளேலிஸ்ட்டும், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் லிங்க், அப்புறம் ஃபேஸ்புக் லிங்க் கொடுக்குறோம். மறக்காமல் ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கங்க.
பிடபிள்யூஓ அவங்க டிபார்ட்மெண்ட் ரிலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு கிட்ஸுக்குன்னா இவ்வளோ ஒரு நீர் பரப்பில் இருந்தால் மட்டும் தான் கொண்டு போகணும். ஒரு அடல்ட்டுனா ஒரு வயசு, ஒரு அடல்ட் அவங்க இருக்கணும்னா அவங்க ஒரு வயசு தான் கொண்டு போகணும். அது மாதிரி ஒரு சில விஷயம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக சொன்னால் ரொம்ப பெருசாக போவோம், சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் இது வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து எப்போ வேணால் என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் எப்போ வேணா வரலாம். ஸோ எப்போவுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இப்போ தான் தண்ணி வந்து டோட்டலாக வந்து கம்மியாயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவாடி ஏரி வந்து பார்க்க போகிறோம். மகேந்திராவாடி ஏரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஏரி தான். நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெரிய ஏரியா பார்த்தீங்கன்னா மகேந்திராவாடி ஏரி தான். ஸோ இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1500
இதுதான் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
வருஷமாக பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து யார் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா வர்மா அப்படின்னு ஒரு மன்னன் வந்து பண்ணாங்க. ஸோ எந்த ஒரு பர்பஸுக்குன்னா இங்கே வந்து சுற்று புத்தாக நம்ம பாலாறுலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி கொண்டு வரதுக்கான ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஆல்ரெடி சொல்லி இப்போ மேலிரான் ஏரி, அது மாதிரி ஒரு பெரிய காவேரிப்பத்தி ஏரி, அந்த பக்கம் ஏரியிலேருந்து கொண்டு வந்து இங்கே இருக்கிறதுக்கான ஒரு ஏரி பண்ணாங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு 20லேருந்து ஒரு 30 விவசாய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதுகாக்குது. ஸோ இங்கே பாருங்க, ஒரு அந்த காலத்துல ஒரு அரசர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு கட்டுமானமாக ஒரு விஷயத்த பண்ணி ஸோ ஒரு நீர்நிலை வந்து எப்படி தேக்கி வச்சிருக்காங்க. எவ்வளோ தொலைவு இருக்கு பாருங்க.
இதுதாங்க நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்களே அப்படியே பாருங்க, ஃபுல்லாக இங்கே ஃப்ரேமில் பாருங்க. ஸோ குறைஞ்சபட்சம் இவ்வளோ பெரிய ஒரு பரப்பு, இவ்வளோ பெரிய இப்போ ஏகப்பட்ட கணக்கான தண்ணியை சேமிச்சு வச்சதால ஒரு பிற்காலத்துக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ இது மாதிரி அந்த காலத்துல மரம் வந்து யூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சரி வாங்க, நம்ம இதனுடைய ஒரு ஓவரால் வியூ. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராணிப்பேட்டை பற்றி சில வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ மறக்காம பாருங்க, ஓகேவா? வந்து நம்ம கடவாசல்லாம் இது மாதிரி இருக்கும். அந்த கடவாசலில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கேட்டில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை ஓப்பன் பண்ணால் தண்ணி உள்ள போவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஜூம் பண்ணி காட்டுற உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டில் இருக்குது. ஸோ போட்டில் இருக்குது, அந்தளவுக்கு பெரிய ஏரி தான். ஸோ மீன்லாம் பிடிப்பாங்க. ஸோ சுற்றி இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிப்பாங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பசங்க இருக்காங்க, அவங்களாம் மீன் பிடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு Village ஃபுல் என்ஜாய்மெண்ட் இருக்கிறதுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒன்று போகுது பாருங்க, தெரியுதுங்களா? So Bangalore to Chennai express way இந்த பக்கம் தான் போகுது, பார்க்கலாம்.
மக்களே, இருக்குது உண்மைன்னு சொல்கிறேங்க, இயற்கைனா இயற்கை தான், அதில் அழகு தான். ஸோ இங்கே தண்ணி இருக்குது, அப்படியே கொஞ்சம் பாருங்கள். இங்கே ஒரு மலை தெரியுதுங்களா? ஸோ இங்கே ஒரு மலை தெரியுதுல்ல, இங்கே ஒரு மலை தெரியுதுங்களா? ஸோ ஒரு பயங்கரமான வியூ. ஸோ கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்க கண்டிப்பாக இது வந்து விசிட் பண்ணுங்கள். இங்கே ஒரு மலை இருக்குது. ஸோ ஒரு இயற்கைனா ஒரு அழகான ஒரு விஷயமா இது பண்ணுறது தான். பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேயே மூணாவது பெரிய ஏரி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, மேல்வானத்து பெரிய ஏரி. ஸோ இந்த ஏரி வந்து எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் மேல்வானம் அப்படின்னு ஒரு Village இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய ஏரி தான். சார் வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அப்படின்னு இந்த ஏரியுடைய உங்களுக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு ஹிஸ்ட்ரி கொடுக்குறோம். இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா கார்பத்து ஏரிக்கு அப்புறம் மூணாவது பெரிய ஏரி தான். ஸோ நம்ம பாலாறுலேருந்து தண்ணி எடுத்து வந்து அங்கங்கே இருக்குது இதுதான். ஸோ செகண்டாக அந்த காவேரிப்பத்தி ஏரிக்கு அப்புறம் மேல்வானத்து ஏரி, சரிங்களா? இங்கே வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக நிரம்பிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரொம்பிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வழி இருக்குது. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடபாசில் போயிட்டு மகேந்திராவாடி ஏரி போவோம், சரிங்களா? அது மாதிரி ஒரு ஒரு கனெக்ஷன் ஏரி இருக்குது. ஸோ இந்த ஏரியுடைய உங்களுக்கு சில விஷயம் சொல்கிறேன். இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 இல்லை 8 கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்குது. இந்த ஏரி தண்ணி வந்துச்சுன்னா ஒரு 7லேருந்து 8 ஊருக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அதை சுற்றி ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தண்ணி ஒரு வசதியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் விவசாயத்துக்காக ஒரு பர்பஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதிகமாக நிறைய மீன் பிடிக்கிறதுக்கோ என்ன பண்ணுறதுக்கோ இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு வந்து யாரெல்லாம் வந்து வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம், லோக்கல் இருக்கிற பர்பஸ் மட்டும் வந்து பாருங்கள். ஏன்னா நிறைய வெளியூருக்கு வந்து பார்க்குற அளவுக்கு ரொம்ப பெரிய ஏரி சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மீடியமான ஏரி தான். ஸோ அது மாதிரி வரவங்க போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பைக் வரத வசதி இருக்குது. கார் வந்து கொஞ்சம் உள்ளார வெளியே விட்டு வரணும். ஸோ வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு கரெக்டாக ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதனுடைய ஃபுல் வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பாருங்கள்.